வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ ஓகே, இந்த தம்ப்நெயிலில் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கேன்ல, பெஸ்ட்டு டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி. அது வந்து அவர் வந்து சில பேருக்கு பதிலடி கொடுக்குறாராம் அப்படின்னு அதை வந்து ட்விட்டரில் சில பேர், அப்புறம் ஃபேஸ்புக் குரூப்பில் சில பேர் வந்து போட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ அர்ச்சனா மேம் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுவாக அறிவுள்ள மக்கள் அப்படின்ற ரீதியில் அதை பார்க்கக்குள்ள நம்ம பதில் பதில் கொடுக்கறது இல்லை, நம்ம ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இருக்கோம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பற்றி பேசுறதுக்கு தான் இந்த சேனலும் சரி, என்னுடைய அதர் சேனல்ஸும் சரி. அப்போ அதை பார்த்தோன்னா ஒரு அறிவுள்ள மனிதன் அப்படின்ற ரீதியில் கருத்துக்கள் மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் அந்த ஃபோட்டோஸை வந்து பார்க்கக்குள்ள சரவண விக்ரம் அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஃபோட்டோ போட்டிருக்காரு. அதை கூட அவருக்கு வந்து அந்த போஸ்டில் போட முடியலை, ஏன்னா அவருக்கு தெரியும் மக்கள் எப்படி ரிப்ளை பண்ணுவாங்கன்னு. அதனால இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காரு. அப்போ அதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு அதை அதெல்லாம் எப்படி தோணுச்சு அப்படி என்பதை நான் இப்போ வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய அடுத்த அப்டேட்ஸ். அண்ட் அடுத்தது இன்னொரு விடயம் வந்து இந்த உண்மை வந்து பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், சரிங்களா? அப்போ அந்த உண்மை வந்து குறிப்பிட்ட விடயத்தோட உண்மையை மட்டும் சொல்லாது, அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள வந்து காமிச்சு கொண்டிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ பிக் பாஸ் சிக்ஸ் மலையாளம் நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து ஒருத்தர் அடிக்கிற அளவுக்கு இன்னொருத்தங்க வந்து போயிருக்காங்க, அடித்து ரெண்டு பேருமே வெளியில் போயிட்டாங்க, சரிங்களா? அதுக்கு காரணம் வந்து மென்டல் ப்ரெஷர், உள்ளுக்குள்ளே இருந்தவர்கள் கொடுத்த அந்த ஒரு மென்டல் ப்ரெஷர். அப்போது அந்த மென்டல் ப்ரெஷர் வந்து இங்கே ரெண்டு பேரும் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, அர்ச்சனா மேம் அண்ட் பிரதீபன் அவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, ஆனால் அதை வந்து அங்கே ஹேண்டில் பண்ண முடியலையே அப்படின்னு ஆஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவராக நான் வந்து சில உண்மைகளை வந்து நான் பேச விரும்புகிறேன், சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவு தாங்க. ஓகே, முதலாவது விடயம், சரவண விக்ரம். இல்லை எனக்கு புரியலை மக்களே, என்னோட தங்கச்சிக்கு ஒன்பது வயசு, அவங்களோட ஃப்ரெண்டு தங்கச்சியோட ஃப்ரெண்டுக்கு எட்டு வயசு ஏழு வயசு. அப்போ அந்த பிள்ளைகளுக்கே ஒரு அறிவு ஒன்று இருக்குது. இந்த சரவண விக்ரம் டைட்டில் வின்னர் அப்படின்னு மக்கள் கழுவி ஊத்துறதுக்கு தான் அவரை சொல்கிறாங்க, நீ ஒன்றுமே பண்ணலை, டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் அப்படின்னு நீ பிக் பாஸுக்குள்ளே போனதுக்கு, பிக் பாஸ் அப்படின்றது ஒரு ஒரு வரப்பிரசாதம், ஒருத்தனுடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அந்த பிக் பாஸுக்கு இருக்குது. ஸோ இவர் வந்து விஜய் டிவியில் இது இவ சத்தியமாக எனக்கு இந்த இவர் வந்து பிக் பாஸ்க்குள்ள வரும்போது இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கும் சரி மீடியாவில் இருக்க நண்பர்களுக்கும் சரி, சரியா? ஸோ அப்போ இவர் விஜய் டிவியில் ஏதோ ஒரு ஷோவில் நாடகம் பண்ணியிருக்கார் போல இருக்கு. அப்போ அதனால் விஜய் டிவிக்காரங்க பாவம் பார்த்து ஓகே பையன் அடுத்த லெவலுக்கு போகட்டும், உருப்படியாக ஏதாவது பண்ணுப்பான் அப்படின்னு போட்டு ஒரு நாளைக்கு காசும் கொடுத்து உள்ளுக்குள்ளே போட்டாங்க. அதை எவ்வளோ தூரம் கெடுக்க முடியுமோ மனுஷன் சரவண விக்ரம் அவ்வளோ தூரம் கெடுத்தாரு. அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் இப்படி ஒரு போட்டியாளர்கள் இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு நிறைய பேர் இருக்காங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, விசித்ரா, சரவண விக்ரம், அனன்யா, அக்ஷயா, விஜயவர்மா, இப்படியான நபர்கள். சரிங்களா? போனதும் ஒன்று தான், போகாததும் ஒன்று தான். ஆக்சுவலாக போகாமல் இருந்திருந்தா இருக்கிற மரியாதையும் பேரும் இருந்திருக்கும். அப்போ சரவண விக்ரம் உள்ளுக்குள்ளே போனதுக்குள்ளே என்ன பண்ணார் அப்படின்னா, மாயா பூர்ணிமாக்கு அடிமையாக இருந்தார், எடுபடியாக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நடுவில் ராத்திரியில் எழுந்து டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் அப்படின்னு அவரே சொல்வார். அப்போ அதை கழுவி ஊத்துற விதமாக தான் மக்கள், உலக மக்கள் வந்து அவரை டைட்டில் வின்னர்னு கழுவி ஊத்துறதுக்கு தான் பாவித்தார்கள் அந்த வார்த்தையை. இது சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். ஆனால் இந்த சரவண விக்ரம் என்ன நினைச்சிட்டார் அப்படின்னா, மக்கள் பாராட்டுறாங்க போல இருக்கு, அவருக்கு தெரியுமே, அவரால் ஒரு போஸ்ட் கூட போட முடியலையே, கழுவி ஊத்துறாங்களே. அவரே சொல்லியிருக்காரு, நூறு ஒரு நூறு கமெண்ட் வந்துச்சுன்னா நூறு கமெண்ட்டுமே கழுவி தான் ஊற்றுவாங்கன்னு, ஒருத்தன் கூட பாராட்ட இல்லை. அப்போ இவர் வந்து வேணும் வேணுமுன்னே அந்த பெஸ்ட் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதுவும் கழுவி ஊத்துறதுக்கு தான். உன்னை சோறு போட்டு கொண்டு வந்ததுக்கு உன்னால் எவ்வளோ தூரம் கெடுக்க முடியுமோ நீ அதை வந்து பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி இனியாவது திருந்து அப்படின்னா அதை கொடுத்தார்கள். ஆனால் இவர் வந்து அகெயின் வந்து அதை வந்து பெஸ்ட் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி அவர் ஸ்டோரியில் போடுறாரு. அப்போ அதை வந்து இந்த புள்ளி கேங்கில் இருப்பவங்க இப்போ அர்ச்சனா மேமுக்கு பதிலடி கொடுக்குறோம், அர்ச்சனா ஃபேன்ஸுக்கு பதிலடி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இந்த குரூப் கேர்ளில் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. இப்போ அதை பார்த்தோன்னே எனக்கு கோபம் வர முதல் வந்து, இது கோபத்தில் நான் பேசலை, எனக்கு அவரை கவலையாக இருக்குது. ஏன்னா அவர் கூட அவரை பெற்ற அப்பா அம்மா சொல்லியிருந்தாங்க, இந்த மாயாவோட எல்லாம் சேராத சரியா அப்படின்ற மாதிரி அவ்வளோ அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. ஈவன் பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளேயே கமல்ஹாசனை ஏமாத்தலாம், எங்களை ஏமாற்ற முடியாதுன்னு சரவண அப்பா வந்து அவ்வளோ அட்வைஸ் பண்ணுவார். அவங்களோட அம்மா தங்கச்சி அப்படின்னு. ஈவன் அவங்களோட தங்கச்சி ஏதோ ஒரு போஸ்ட் கூட போட்டிருந்தாங்க, அவர் வந்து திரும்ப உள்ளுக்குள்ளே போய் கூட மாயாவுக்கு ஒரு அடிமைத்தனம் பண்ணிக்குள்ள. ஸோ அப்போ வீட்டில் இருக்கிறவங்களோட பேச்சும் கேட்கல, அவருடைய நண்பர்கள் நிறைய பேரும் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, அதுவும் கேட்கல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எகெயின் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தது வந்து அங்கே அர்ச்சனா மேம் தான். அவர் நல்லா வரணும்னு எவ்வளோ அட்வைஸ் பண்ணாங்க, மனுஷன் கேட்குறதாவே இல்லை. இப்போ எகெயின் வந்து இப்படி ஒரு போஸ்டை போடக்குள்ள திரும்பவும் அவர் வந்து அந்த ஒரு நெகட்டிவிட்டியை சேமித்து வச்சு கொண்டிருக்கார் அப்படி என்பதுதான் இதுதான். ஸோ நான் இதை பேச காரணம் என்ன அப்படின்னா, இது கோபத்திலேயோ இல்லை இதில் இப்படியும் ஒரு இப்போ பிக் பாஸ்க்குள்ளே போய்க்குள்ள ஐக்யூ லெவலெல்லாம் பார்த்து தான் விடுவாங்க. ஐக்யூ லெவல் அப்புறம் மேனே மேனேஜர்லாம் டெஸ்ட் பண்ணி தான். பட் இவர் எப்படி இப்படி இப்படி ஒரு ஒரு எட்டு வயசு குழந்தை ஒன்பது வயசு குழந்தை கூட புரியுது, நம்மளை கழுவி ஊத்துறதுக்கு தந்த அவார்டு அண்டு வந்து நம்ம சேர்க்கை வந்து சரியில்லை, அதாவது நல்ல சேர்க்கையாக இருந்தால் தான் நம்ம உருப்பிட முடியும் அப்படின்னு. அப்போ அவருக்கு யார் முதுகுல குத்துறான், யார் உண்மையாக இருக்கான் அப்படின்றத கூட அவரால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலை. அப்பா அம்மா சொல்கிறதையும் அவரால் புரிஞ்சு கொள்ள முடியலை. அண்ட் கழுவி ஊத்த கொடுத்த அவார்டை கூட இப்படி போட்டு ஒரு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு என்னால் புரிஞ்சு கொள்ள முடியலை. சரியா? பாவம் தான் என்னால் ப அவரை பார்க்கக்குள்ள பாவமாக தான் பாவம் தான் பட முடியும். பட் நீங்கள் இதை பார்க்கக்குள்ள என்ன தோணுச்சு அப்படின்றத சொல்லுங்கள் மக்களே. இது வரைக்கும் இப்படியான போட்டியாளர்களை இதற்கு முதல் சீசனில் பா நான் பார்க்கல. சரிங்களா? அந்த புள்ளி கேங்லேயே இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. அப்படியான நபர்களை தான் மாயா கூட வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா அறிவிக்கிறவன் வந்து சுதாரித்துக் கொள்வான்ல. ஆ என்னத்த சொல்றது? ஓகே, அடுத்த விடயம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய அடுத்த நிகழ்ச்சி வந்து மணி அவர்கள், கூல் சுரேஷ் அவர்களும் அர்ச்சனா மேம் கூட பார்ட்டிசிபேட் பண்ண அது இது எது மோஸ்ட்லி அது அடுத்த வீக்கெண்ட் வந்து டெலிகாஸ்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட். ஏன்னா இந்த வீக்கெண்ட் தான் எதிர்பார்த்தேன். பட் இந்த வீக்கெண்ட் வந்து வேற டீம் போயிருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த வீக்கெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம் என்றதான் இப்போதைக்கு நான் வந்து கெஸ் பண்ணுறேன். சரிங்களா? பட் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் பிரதீப் அண்ணா அவர்கள் அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவன் தமிழில் மட்டுமில்லை, எந்த சீசன்லையுமே ஃபஸ்ட்டு அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மன அழுத்தம் அதுபோல் வேற எந்த சீசன்லையுமே, அது ஹிந்தியாக இருக்கலாம், ம மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், மராத்தியாக இருக்கலாம். ஸோ எந்த சீசன்லையுமே அவ்வளோ தூரம் மன அழுத்தம் அர்ச்சனா மேம்க்கு போன அளவுக்கு வேறு யாருக்குமே போவே இல்லை. அந்த ஷோவை நடத்தின host, Bigg Boss team, editors, technology team and உள்ளுக்குள்ளே இருந்த நைன்டி நைன் பர்சன்ட் போட்டியாளர்கள். பட் அப் அவ்வளவு நடந்தும் அவங்க அவங்க வந்து அந்த ஒரு லிமிட்டை வந்து க்ராஸ் பண்ணல. அதாவது அவங்க மன தைரியம், அதாவது இப்போ ஒருத்தன் ஒருத்தன் தன்னை தண்ணியில் இழக்கக்குள்ள ஒருத்தன் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கக்குள்ள அவன் வந்து ஒருத்தனை அடிக்க போகலாம், இல்லை அப்படின்னா கெட்ட வார்த்தை பேசலாம், இல்லை அப்படின்னா மென்டல் ப்ரெஷர் காரணமாக நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லலாம். பட் அர்ச்சனா மேம் அவர்கள் ஒருக்கா கூட இதை வந்து பண்ணல. சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் பிரதீப் அவர்கள் அவர் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள இப்ப மாயா ஒரு பக்கம், பூர்ணிமா மாயா ஒரு பக்கம், பூர்ணிமா தனியா ஒரு பக்கம், விசித்ரா ஒரு பக்கம், அண்ட் இங்கால ஆய்சு, நிக்ஷன், ஜோவிகா இப்படின்றவங்க இன்னொரு பக்கம், விஜய் வர்மா அப்படின்ற ஒரு ஆள் இன்னொரு பக்கம். இவங்க எல்லாருமே பிரதீப் அவர்களுடைய காதுல படுற அளவுக்கு, பிரதீப் அண்ணாட காதுல படுற அளவுக்கு அவரை பத்தி மென்டலு, பைத்தியம், கிராக்கு, லூசு அப்படின்னு விசித்ரா வந்து விசித்ரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து பொம்பளை விடயத்துல இப்படி அப்படின்ற மாதிரி அந்த பெட்டு ரவினா அந்த பெட்டு அது அப்படின்னா அப்ப பெண்களை அழைச்சி பிரதீப் அவர்களை பற்றி அப்படி பேசினது எல்லாமே அவரோட காதுல படுற மாதிரியும் அவரை கோவப்படுத்துற மாதிரி பண்ணியும் அண்ட் விஜயவர்மா தூக்கி வந்து அப்படியே போடுவார் கீழே, அந்த இது அவர் அவருடைய அவருடைய கழுத்து உடையிற மாதிரி. இந்த நிக்சன் அப்படின்ற அந்த கண்ணாடி உடைப்பான். ஸோ பிரதீப்புக்கு வந்து தையல் அது போடப்பட்டது. இப்படி எல்லாம் கொடுமை நடந்தும் அவர் தன்னோட அந்த ஒரு கட்டுப்பாடை இழக்கல, யார் மேலேயும் கை வைக்கல, அடிக்க போவில்லை, கெட்ட வார்த்தை கூட அவர் வந்து பேசல. ஆனால் இங்கே மலையாள பிக் பாஸ் இந்த டாபிக் நான் ஏன் எடுக்கிறேன்னா, இங்கே மலையாள பிக் பாஸ்ல என்ன நடந்திருக்குன்னா ஒரு ஃபைட் ஒன்று நடந்திருக்கு, சுஜோ வர்சஸ் ராக்கி அப்படின்ற. அதில் ராக்கி வந்து என்ன அப்படின்னா அடிச்சிடுவார் சுஜோவை. உடனே பிக் பாஸ் வந்து கால் பண்ணி ராக்கியை வெளியில் அனுப்பிடுவார், சுஜோவும் வெளியில் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா சாப்பாடு விடயத்துல தான் ஒரு சண்டை ஒன்று வரும் அங்கே இருந்தவங்களுக்கு இடையில. அதில் நிறைய நிறைய வார்த்தைகள் விட்டுருக்காங்க. பட் என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்தை வந்து கடைப்பிடிப்பது அப்படி என்பது சாதாரண விடயம் இல்லை. இங்கே வந்து சில பேருக்கு புரியல. அர்ச்சனா மேம் அவர்கள் இது வரைக்கும் அந்த சீசன்லேயே the best வின்னர்னா அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் தான். அவ்வளோ தூரம் மென்டல் டார்ச்சரை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே போல் பிரதீபன் அவர்கள் எவ்வளோ தூரம் அவர் அந்த அவருடைய லிமிட்டை வந்து மீறல அப்படின்னு அவர் மீது சுமத்தப்பட்டதெல்லாம் போலியான குற்றச்சாட்டு, அதுக்கு கமல்ஹாசன் சேர்த்து நடத்தின நாடகம், சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை ஹேண்டில் பண்ணிக்குள்ள நம்ம தமிழ் பிக் பாஸுக்குள்ள பிரதீப் அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள், பிரதீப் அண்ணா அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் எவ்வளோ தூரம் இந்த புள்ளி கேங் பண்ண மிக கேவலமான விடயங்களையும் அவங்க அந்த பிக் பாஸோட ரூல்ஸுக்கு ஏற்றது போல அவங்களுடைய எல்லையை மீறாமல் இருந்திருக்காங்க அப்படி என்பது. அதுக்கு பரிசு மக்கள் கொடுத்துருக்காங்க. அர்ச்சனா மேம் அவர்கள் மக்களால் கொண்டாடப்படுறாங்க, பிரதீப் அண்ணா அவர்களும் மக்களால் கொண்டாடப்படுறாங்க. அர்ச்சனா மேம் தான் பத்தொன்பது கோடி ஓட்டில் டைட்டில் வின்னர், சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் இங்கே மலையாள பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அந்த ஒரு அந்த ஒரு இங்கே அர்ச்சனா மேம் அண்ட் பிரதீப் அண்ணாட்ட இருந்த அந்த ஒரு பக்குவம் இல்லை அப்படி என்பதுதான். இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒருத்தங்களை ஒரு பத்தொன்பது கோடி ஓட்டில் மக்கள் ஓட் போட்டு வின் பண்ண வைக்கிறாங்கன்னா அது சில குவாலிட்டிஸ் இருக்கணும். அது அர்ச்சனா மேம் கிட்ட இருந்துச்சு. அது இப்போ இந்த ராக்கி வர்சஸ் சுஜோ மலையாள பிக் பாஸ்ல நடந்த ஃபைட்டின் மூலமே எவ்வளோ தூரம் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க, அந்த புள்ளி கேங்கை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படி என்பதும், பிரதீப் அவர்கள் எவ்வளோ தூரம் இப்போ ராக்கி பண்ண மாதிரி பிரதீப் அவர்கள் பண்ணிக்கலாம், ஆனால் அவர் பண்ணாமல் அந்த இருந்தார் பாருங்க, அங்கே அந்த உண்மையையும் அவங்களுடைய பெருமையும் எடுத்து காமிக்குது, சரிங்களா? அதற்காகத்தான் நான் இந்த டாபிக் எடுத்து பேசுகிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.